வணக்கம். திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு அழைக்கிறேன். இந்த பதிவுல கீர்த்தி திருவகவலை தொடர்ச்சியை நம்ம படிக்கலாம். தூவன மேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி பாத சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வனாகி கருவார் ஜோதியில் கரந்த கள்ளமும். இதோட விளக்கம், திருப்புவனம்ன்ற தலம் வந்து மதுரைக்கு அருகில் இருக்கு. இந்த தலத்துல வந்து பொன்னையாள் என்ற ஒரு பெண் வந்து இறைவனிடத்துல ரொம்ப பக்தியோட அன்போட இருந்தாங்களாம். அடியார்களுக்கெல்லாம் அன்னமிட்டு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாங்களாம். இவங்களுக்கு வந்து ஒரு ஆசைன்னா தங்கத்துல இறைவனுடைய முகத்தை இறைவனுடைய விக்கிரகத்தை செஞ்சு வழிபடணும்ன்றது. அது அவங்க முடியாத தட்டு அவங்க ரொம்ப வருத்தத்துல அந்த ஏக்கமா இருந்தாங்களாம். இதற்காக இறைவனே வந்து ஒரு சித்தர் வடிவத்துல வந்து இருக்கிற பாத்திரங்களை எல்லாம் கொண்டு வர சொல்லி அதுக்கு மருந்து பூசி இதை நெருப்பிலிடுன்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாராம். அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். அந்த நெருப்பிலிடப்பட்ட பாத்திரங்கள் எல்லாமே தங்கமா மாறிடுச்சாம். அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே இறைவனுடைய விக்கிரகத்தை தங்கத்தால செஞ்சு வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்களாம். இது வந்து திருவிளையாடல் புராணத்துல ரசவாத படலம்ல வருது. அடுத்தது, இறைவன் வந்து அடிகளுக்காக நரிகளை எல்லாம் குதிரையாக்கி கொண்டு வந்தாரு இல்லையா? அப்போ வந்து மாணிக்க வாசகருக்கு கண் எதிரே அவருடைய பாத திருவடி சிலம்பொலிய காட்டினாராம். இறைவன் திருப்பெருந்துறையில குருந்த மரத்தடியில அவருக்காக குருவா எழுந்தருளி ஆட்கொண்டு அருள் உபதேசம் செஞ்ச பிறகு அவர் ஜோதி பிழம்பல மறைஞ்சார். இததான் இந்த பாடல்ல வர்ணிக்கிறாரு. இறைவன் மிகப்பெரிய செல்வன், சென்றடையாத திருவுடையான். ஆனா அவரை கல்வனா எப்படி வர்ணிக்கிறாருன்னா, அந்த கல்வன் வந்து இருளிலே மறைபவராம். ஆனா இந்த கல்வன் வந்து ஜோதியில மறைஞ்சதா நயத்தோட சொல்றார். அடுத்த பாடல், பூவலம் அதனிற் பொழிந்தினிதருளி பாவநாசமாக்கிய பரிசும் தண்ணீர் பந்தல் சயம்பெற வைத்து நன்னீர் சேவனாகிய நன்மையும் விருந்தினராகி வெண்காடு அதனில். இதோட விளக்கம், திருப்பூவலம்ன்ற தலத்துல வந்து அழகோட இறைவன் வீற்றிருந்து அடியார்களுக்கு அருள் செஞ்சு அவர்களுடைய தீவினை போக்கி நன்மையை செஞ்ச பாங்கைன்னு வர்ணிக்கிறாரு. அப்புறம் சிவனடியாராக இருந்த ஒரு பாண்டிய மன்னனுடைய தம்பி வந்து ரொம்ப தீய குணத்துல இருந்தவராம். அவர் வந்து சோழ நாட்டு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அண்ணன் மீதே படையெடுத்து போர் செய்ய வந்தாராம். இந்த பாண்டிய மன்னனும் இறைவனிடம் சரணடைஞ்சு அவரை வேண்டி போர் செய்ய வந்தாராம். தம்பி படைகள் இருந்த இடத்துல வந்து வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்து அவர்கள் எல்லாம் தாகத்திலே மடிஞ்சார்கள். ஆனா பாண்டிய மன்னன் இருந்த பக்கமோ இறைவனுடைய அருளான ஒரு தண்ணீர் பந்தல் ஏற்பட்டு அதில் கிடைச்ச நறு நீரால அவர்கள் எல்லாம் பருகி அந்த போர்ல அவங்க வெற்றி பெற்றாங்களாம். இது திருவிளையாடல் புராணத்துல தண்ணீர் படலம் வைத்த கதையில வருது. திருவெண்காடு என்ற தலத்துல வந்து சிறுத்தொண்ட நாயனாருக்காக இறைவனை விருந்தாளியா போன அதை பத்தியும் வர்ணிக்கிறார் இந்த பாடல்ல. அடுத்த பாடல், குருந்தின் கீழ் நின்றிருந்த கொள்கையும் பட்டம் அங்கீர் பாங்கா இருந்தங்கு அட்டமா சித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு காடது தண்ணீர் கறந்த கள்ளமும். இதோட விளக்கம், அன்றைய நாள்ல குருந்த மர நிழலில் வீட்டிருந்து கொள்கையும் சொல்றாரு. திருப்பட்டமங்கைன்ற தலத்துல அவர் இருந்து அடியார்களுக்கெல்லாம் அவர்களுடைய தீவினைகளை போக்கி நலம் புரிந்த அழகுன்னு வர்ணிக்கிறாரு. திருக்கைலையில இறைவன் வந்து கார்த்திகை பெண்களுக்கு வந்து அச்சமா சித்திகளை உபதேசம் செஞ்சாராம். ஆனா திருவருள் துணை இல்லாத தொட்டு அவங்க அதை வந்து மறந்துட்டாங்க. இதை பார்த்த இறைவனுக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு அவங்கள திருப்பட்டமங்கைன்ற தலத்துல கல்லாய் போறபடி சாபம் கொடுத்தாரு. ஆனா இறைவனே அந்த சாபத்தை தீக்கிறதுக்காக வந்து அந்த சாபத்தையும் நீக்கினாராம். வலிமை மிக்க சோழ மன்னன் ஒருவர் வந்து பாண்டியன் மன்னன் மீது படையெடுத்து வந்தாராம். இந்த பாண்டிய மன்னனும் இறைவனிடம் வேண்டி போர் செய்ய வந்தாரு. இந்த பாண்டிய மன்னனுக்காக இறைவனை வேட உருவம் தரிச்சு குதிரை மேலேறி வந்தாராம். சோழ மன்னன் மீது இவர் வேற்படையை இறைவன் வீசவே சோழ மன்னன் இவரை திருப்பி தாக்க வந்தாரு. அப்போ வந்து இறைவனை வந்து புறம் எடுத்து போவது போல போய் ஒரு மடுவில் மறைஞ்சாராம். மடுவில் இறங்குறத பார்த்து சோழ மன்னனும் அவரை பின்தொடர்ந்து வந்து மடுவில் இறங்கி மடிந்தாராம். வேடனா வந்த இறைவன் வந்து காட்டில் மறைஞ்சிட்டாரு. இது வந்து சோழ மன்னனை மடுவில் வீழ்த்திய படலத்துல வருது திருவிளையாடல் புராணத்துல. மீண்டும் அடுத்த பதிவுல திருவாசகத்துல இந்த கீர்த்தி திருவகவல் பாடல்களை தொடர்ச்சியா படிக்கலாம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.